நண்பர்களுக்கு வணக்கம். சற்று முன்பு தொலைக்காட்சியில் வந்த செய்தியை தான் நாம் வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் தேர்வு முடிவு நேற்று வந்து வெளியிடப்பட்டது. சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். பார்த்திங்கன்னா பெரும்பாலான பேர் கட் ஆஃப் வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சற்று முன்பு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு வந்து தொலைக்காட்சிகளில் செய்தி வெளிவந்தது. TNPSC குரூப் ஃபோர் தரவரிசை பட்டியல் வெளியிட்டதில் குளறுபடி இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த தொலைக்காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியில் இந்த செய்தி வந்து வந்திருக்கு. ஒரு தேர்வு வைத்து ரிசல்ட் வர்றது மிகப்பெரிய ஒரு கடினமாக இருக்குது. இந்த டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு இன்னொரு தேர்வு இன்னொரு தேர்வுன்னு பத்து ஆண்டுகளாக சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. சரி, இந்த நியூஸை நாம் இப்போ வந்து பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மதிப்பெண் பெற்ற பெண் பார்த்திங்கன்னா தரவரிசை பெற்றதில் ரொம்ப பின்னோக்கி போயிருக்கிறதாகவும், குறைந்த மதிப்பெண் பெற்ற பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா தரவரிசை பெட்டியில் ஒரே கம்யூனிட்டியில் முன்னே வந்திருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியில் வந்த செய்தி தான். இது பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா இப்போலாம் தேர்வு எந்த ஒரு தேர்வாகவும் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன், அதாவது டிஆர்பி இன்னும் வந்து ரொம்ப நம்ம யோசிக்க குறை கூற வேண்டியது நிறைய. டிஆர்பி டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே பாலிடெக்னிக் தேர்வு எது பார்த்தாலும் இப்போலாம் வந்து தேர்வு நடத்தி ரிசல்ட்டு வர்றதுன்றது ஒரு பெரிய சாதாரண விஷயம் இல்லை. எத்தனையோ பிரச்சனைகளை கட கடந்து வந்து ரிசல்ட்டை வாங்கி ஆர்டர் வாங்கி வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் அப்பாடா சாமி போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுது. ஆக இந்த இதை நியூஸை கேட்டு டெட்டு பாஸ் பண்ணியிருக்கிற நம்மளுடைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வேதனைக்கும் சோதனைக்கும் தான் உள்ளாவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படா சாமி இன்னொரு தேர்வா, ஒன் ஃபார்ட்டி நைன் கேன்சலே பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஒரு தேர்வு போதாது இன்னொரு தேர்வா, அடாடாடாடா எங்களால் முடியலடா சாமி அப்படின்றாங்க நம்மளுடைய தேர்வர்கள், டெட்டு பாஸ் பண்ணவங்க. இது பெரிய இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வேதனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.